Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வாகனம் ஓட்டும் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் இலவசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம் நாளை முதல் இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு வருகிறது அப்படிங்கிறாங்க. இந்த திட்டத்தோட மெயின் மோட்டிவ் என்ன, இந்த திட்டத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இனி விபத்து சிகிச்சை இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாடு முழுவதும் சாலை விபத்துகளில் காயமடைந்தால் சிகிச்சை இலவசம். இந்த திட்டத்தின் செயல்பாட்டை கண்காணிக்க பதினேழு பேர் கொண்ட உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. முதல் ஏழு நாட்களுக்கு தனியார் மருத்துவமனைகளில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு புதிய திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா விபத்து சிகிச்சைக்கு இலவசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் சாலை விபத்துகளில் காயமடைகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனியார் மருத்துவமனைகளிலே வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ முதல் ஏழு நாட்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வந்து உங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கண்காணிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் பதினேழு பேர் கொண்ட உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதமே இப்படி ஒரு திட்டம் ஒன்று இருக்குது தமிழகத்தில். ஸோ அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னா நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்குது. ஸோ இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மோர் ஓவரில் சேம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது விபத்து சிகிச்சை முற்றிலும் இலவசம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் விபத்து, அதாவது சாலை போக்குவரத்தில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர், ஸோ எந்த வாகனத்தில் போனாலும் சரி, உங்களுக்கு உங்களுக்கு சாலை போக்குவரத்தில் ஏதாவது விபத்து ஏற்படுது அப்படிங்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஏழு நாட்களுக்கு தனியார் மருத்துவமனையிலே நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அந்த ஏழு நாட்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் மத்திய அரசு தரப்புலேருந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நாளையிலிருந்தே அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நாடு முழுவதும் சாலை விபத்துகளில் காயமடைபவர்களுக்கு ஒரு பேருதவியாகவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைய சாலை போக்குவரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து விபத்துக்குள்ளாகிறது ஒரு பெரிய காரணியாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சாலை விபத்துகள்னால காயமடைகிறாங்க, விபத்துக்குள்ளாகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க காயம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு முதல் ஏழு நாட்களில் ஒன்று புள்ளி ஐந்து லட்ச ரூபா வரைக்கும் இலவசமாக கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள தனியார் ஹாஸ்பிட்டல்லே வந்து சேர்த்தி ஸோ அவங்களுக்கு இந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் நிறைய பேருக்கு ஒரு பேர் உதவியாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.